Hi friends, welcome to Jaya's Garden. காலையில் வந்து நேற்று தண்ணியே ஊற்றலைங்க. நைட்டு ஊற்றலாம்னு நினச்சா நைட்டு ஒரு மண் கலவை போட்டுட்டோம். இன்னும் அள்ளவே இல்லை. அதே தான் அள்ள சொல்லியிருக்கேன். வந்து அந்த ஃப்ரிட்ஜை நிரப்பிடுவாங்க. சரி வந்து ஈவினிங் ஏதாவது விதைகள்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதைகளை ஊற போட்டுட்டேங்க. மல்லி பாருங்களேன் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு. கம்ப்ளீட்டாக திருப்பி ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூன் பண்ணி விட விட தான் வந்து அதிகமான பூக்கள் வரும். ஸோ அப்படி ப்ரூன் பண்ணும்போது காலையில் இந்த அளவுக்கு அறுவடையும் பண்ணியாச்சு. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, நமக்கு தரை தோட்டத்தில், ஆனால் அதையும் நான் கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டதுனால லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் பண்ணி போவேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. பூக்கள் வந்து இன்னும் பறிக்க முடியல. மொட்டுக்கள் நிறைய இருக்காங்களா? பூக்கள் பாருங்களேன் எட்டாத அளவுக்கு நிறைய கிடக்காங்க. பட் பறிக்க முடியல. இதெல்லாம் மொட்டுக்கள். ஓகே, அறுவடை பண்ணதை உங்ககிட்ட காமிச்சிடலாம். அப்படியே முல்லை வேறு அறுவடை பண்ணணும். அந்த பக்கம் போகிறதுக்கே இடமில்ல. இப்போ பாருங்களேன், க்ளீனிங் ஒர்க்கு ஒன்றும் இல்லை. ஃப்ரிட்ஜு பாக்ஸை மட்டும்தான் ரீபாட் பண்ணியிருக்கேங்க. அதுக்குள்ளே மாடி தோட்டமே ஒரு வழி ஆயிடுச்சு. ஆஹா, அந்த பக்கம் போகவே முடியாது. ஸோ நான் முல்லை பறிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அது பேசாமல் இருந்தால் மனமாக இருந்துட்டு போகுது. சரி, இந்த மல்லிகைப்பூ அறுவடையை மட்டுமாவது உங்ககிட்ட காமிக்கலாம். அவ்வளோதான் இன்றைய அறுவடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.